ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Mala Talks YouTube channel. நீங்கள் தற்பொழுதுதான் +2 முடித்திருக்கிறீர்களா? அடுத்ததாக இளங்கலை பட்டம் படிக்க விரும்புகிறீர்களா? உங்களுக்கான முக்கியமான தகவல் தான் UGC வெளியிட்டுள்ளார்கள். என்ன என்ற முழு விவரங்களை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். நான்காண்டு இளங்கலை பட்டப்படிப்பில் 75% மதிப்பெண் பெற்றவர்கள் நேரடியாக PhD சேரலாம், நெட் தேர்வு எழுதலாம் என்று பல்கலைக்கழக மானியக்குழு அறிவித்துள்ளது. கல்லூரிகளில் உதவி பேராசிரியர் பணியில் சேர PhD ஆய்வு பட்டம் பெற்றிருக்க வேண்டும் அல்லது நெட், அதாவது தேசிய தகுதி தேர்வு அல்லது செட் மாநில தகுதி தேர்வு ஆகிய ஏதேனும் ஒரு தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். PhD ஆய்வு படிப்பில் சேர முதுகலை பட்டம் அவசியம், அதாவது PG அவசியம். நெட் தேர்வு எழுதுவதற்கும் குறைந்தபட்சம் 55% மதிப்பெண்களுடன் முதுகலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும். இந்நிலையில் 4 ஆண்டு இளங்கலை பட்டம் பெற்றவர்களுக்கு இந்த விதிமுறைகளை பல்கலைக்கழக மானியக்குழு தளர்த்தியுள்ளது. இது குறித்து பல்கலைக்கழக மானியக்குழு தலைவர் ஜெகதீஷ்குமார் என்ன கூறியிருக்கிறார் என்றால், 4 ஆண்டு இளங்கலை பட்டப்படிப்பு முடித்தவர்கள் நேரடியாக PhD படிப்பில் சேரலாம், நெட் தேர்வு எழுதலாம். ஆனால் 4 ஆண்டு படிப்பில் அவர்கள் குறைந்தபட்சம் 75% மதிப்பெண்கள் எடுத்திருக்க வேண்டும். கிரேடு முறையாக இருந்தால் 75% மதிப்பெண்களுக்கு சமமான கிரேடு பெற்றிருக்க வேண்டும். 4 ஆண்டு பட்டப்படிப்பில் அவர்கள் என்ன பாடம் படித்திருந்தாலும் PhD படிப்பில் தங்களுக்கு விருப்பமான பாடத்தை எடுக்க அனுமதிக்கப்படுவார்கள். SC ST இதர பிற்படுத்தப்பட்டோர், அதில் கிரிமிலேயர் அல்லாதவர்கள், மேலும் மாற்றுத்திறனாளிகள், பொருளாதாரத்தில் நலிந்த பொதுப்பிரிவினர் ஆகியோருக்கு 5% மதிப்பெண் தளர்வு உண்டு. இவ்வாறாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இன்றைய செய்தித்தாளில் வந்திருக்கும் முக்கியமான தகவல் தான் இது. அதாவது கல்லூரிகளில் உதவி பேராசிரியராக அரசு பணியில் சேரணும் அப்படின்னா கம்பல்சரி PhD ஆய்வு பட்டம் பெற்றிருக்கணும். அதே மாதிரி NET national eligibility test, SET state eligibility test compulsory. இதில் ஏதாவது ஒன்று பாஸ் பண்ணியிருக்கணும். ஒன்று PhD ஆய்வு பட்டம் இருக்கணும், இல்லைன்னா நெட்டு, இல்லைன்னா செட்டு ஏதாவது ஒரு தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்கணும். இந்த PhD பண்ணுவதற்கோ அல்லது நெட்டு அல்லது செட் எழுதுவதற்கோ கண்டிப்பாக முதுகலை பட்டம், அதாவது PG முடிச்சிருக்கணும். PG முடிச்சுட்டு குறைந்தபட்சம் PGயில் 55% மதிப்பெண்கள் இருந்தால்தான் இந்த PhDலையும் சேர முடியும், நெட் எனப்படும் தேர்வையும் எழுத முடியும், செட் எனப்படும் தேர்வையும் எழுத முடியும். ஆனால் இப்பொழுது பல்கலைக்கழக மானியக்குழு புதிய கல்விக் கொள்கையின் 2020 படி என்ன குறிப்பிட்டுள்ளார்கள் என்றால், 4 ஆண்டு இளங்கலை பட்டம் பெற்றவர்கள் என்ன செய்யலாம்னா டைரெக்டாக PG தேவையில்லை, PG படிக்காமலே டைரெக்டாக PhD ஆய்வு படிப்பை மேற்கொள்ளலாம். அதே மாதிரி நெட் எனப்படும் தேர்வையும் எழுதலாம். ஸோ PG பண்ணாமலேயே டைரெக்டாக PhD ஆராய்ச்சி படிப்பை படிக்கணுன்னாலும் அல்லது நெட் எனப்படும் தேசிய தகுதி தேர்வை எழுதணும் அப்படின்னாலும் நீங்கள் 4 ஆண்டு இளங்கலை பட்டப்படிப்பை தேர்வு செய்து நேரடியாக கல்லூரியில் உதவி பேராசிரியர் பணிக்கான தகுதியாகிய PhD ஆய்வு படிப்பையோ அல்லது நெட் எனப்படும் தேசிய தகுதி தேர்வையோ நீங்கள் மேற்கொள்ள முடியும். இதைதான் பல்கலைக்கழக மானியக்குழு அறிவித்துள்ளது. மேலும் 4 ஆண்டு இளங்கலை பட்டப்படிப்பு என்பது என்ன? 3 ஆண்டு இளங்கலை பட்டப்படிப்பிற்கும் 4 ஆண்டு இளங்கலை பட்டப்படிப்பிற்கும் என்ன வித்தியாசம்? 4 ஆண்டு ஹானர்ஸ் டிகிரி என குறிப்பிடுகிறார்கள் என்பது என்ன என்பதை சற்று விரிவாக என்னுடைய அடுத்த பதிவில் குறிப்பிடுகிறேன். தொடர்ந்து நம்மளோட சேனலோட கனெக்டில் இருங்க. இது போன்ற பயனுள்ள பல்வேறு தகவல்களை தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.